தனக்குவமை இல்லாதவன் தாள்சேர்ந்த கல்லாப் மனக்கவலை மாற்றல் அரிது. அறாஅழி அந்தணன் தாள்சேர்ந்த கல்லாப் பிறஆழியில் நீந்தல் அரிது. கோயில் பொருளில் குணமிலவே எங்குணத்தான் வாழை வழங்காத் தலை. பொறிவாயை அந்துவித்தான் பொய்தீர் ஒழுக்க நின்றினான் நீடு வாழ்வார். நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. வானின்று உலகம் வழங்கி வருவதால்
வானம் வரக்குமேல் வானார்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அன்பிற்கு முண்டோ அடைகொண்டால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயன்ற வழக்கென்ப ஆரிற்கு இன்போடு இயன்ற உயர்வு. அன்பு ஈனும் ஆர்வ முடைமை அது ஈனும் நட்பெனும் நாடாச் சிறப்பு. அன்புற்ற மன்ற வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்புற்றார் என்ப அரியர் மறத்திற்கும் அஃதே துணை. என்பிலாதன வெயில்போலக் காய்மை அன்பிலாதவை அறம். அன்பகத்து இல்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறதலில் தற்று. தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு என்னொருவன் சாந்துணை கல்லாத வாறு. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. கற்க கசடறக் கற்பவை நிற்க அதற்குத் தக எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பர் கல்லோர் முகத்திரண்டு பொன்னுடையார் பொல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையாரைக் கல்லாதவர். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருக்கு எழுமையும் இயமாப் புடைத்து. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது. காலத்தினாற் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்காச் செய்த நன்றி நயந்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவர். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டாற் சால்பின் வரைத்து. மறவர்க்க மாசற்ற துறவர்க்க துன்பத்துத் துப்பாய நட்பு. எழுமையும் எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமணிந்துவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னார் செயினும் அவர்செய்த ஒன்று நன்று நல்ல கெடும். பொறையுடைமை எல்லாம் நிறையுடை எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். காக்க பொருளா அடக்கத்தை அடக்கம் இன்னார் செயின்.
தெரியலன்னா அடுத்தது சொல்லு.
செல்வத்துள் செல்வம் அச்செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் மலை. விசும்பின் பொருளின் நல்லார் மாற்றானை பசும்பொருள் தலை காண்பது அரிது. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டணைத்து ஊறும் அரிது.
Thank you.